வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறையில் தரகர்களின்றி அரசே நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்ய வேண்டும், விவசாயிகள் வலியுறுத்தல். மயிலாடுதுறை மாவட்டம் தர்மபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பொங்கல் கரும்பு அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் இடைத்தரகர்களின் தலையீடு இன்றி அரசே நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். இந்த மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் கரண். நாங்கள் வந்து ஒரு 10-15 வருஷமாக கரும்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து தாத்தா காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் வருவேன். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல, விளைச்சல் நல்லா இருக்குது. இந்த ஆனைக்கும்புன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு நோய் சொல்லுவாங்க, அது மட்டும் கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இந்த வருஷம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து இன்னும் 20 நாள் தான் இருக்குது பொங்கலுக்கு. அதனால் இப்போ மேக்ஸிமம் இந்த ஜனவரி 1, 2 இந்த தேதியிலேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும் கரும்பு. அதனால் இப்போவே அந்த இதுக்கான வளர்ச்சி இருக்குது. எப்போ வேணாலும் வெட்டிக்கலாங்கிற ஸ்டேஜில் இருக்குது. பொங்கலுக்காக ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் விற்பனை மட்டும்தான் இருக்குது. இது வந்து அரசே எடுத்துக்கிட்டு இடைத்தரகர்கள் இல்லாமல் நேராக வந்து கவர்மெண்ட்டே இது பண்ணி இப்போ சொசைட்டிலலாம் ஒரு ஒரு கரும்பு கொடுக்குறாங்க. அதெல்லாம் எல்லாருக்கிட்டையும் காமனாக எடுத்து அவங்களே எல்லாத்தையும் இது பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். விலை மட்டும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஏதாவது கொஞ்சம் கூட கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து மண்ணில் போகிற காசு ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வராது. அதனால அப்படி ஆயிடுச்சு, சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால கவர்மெண்ட்டு ஏதாவது விலை ஏற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். போன வருஷம் எடுத்தாங்க கரும்பு, நல்ல விலை கொடுத்தாங்க, எல்லாருக்கிட்டையும் எடுத்தாங்க. அதனால வந்து எதுவும் தங்கலை, நல்லா எல்லாமே விநியோகம் ஆயிருச்சு. அந்த மாதிரி இந்த வருஷமும் எடுத்து கொஞ்சம் விலையை கொஞ்சம் ஏற்றி கொடுத்து அந்த மாதிரி எங்களை விவசாயிகளை கொஞ்சம் பத்திரமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த ஆண்டு நாங்கள் எங்களை மாதிரி இளைஞர்களும் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு வருவோம். ஏன்னா விவசாயங்கிறது இப்போ ரொம்ப இதாகிடுச்சு. முதலமைச்சர் இதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணால் கொஞ்சம் நல்லா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.